மகள் மகள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? இன்னும் டிவி பார்த்து முடியலையா? ஜூம் கிளாஸுக்கு டைம் ஆகுதுல்ல.
இன்றைக்கு ஜூம் கிளாஸ் இல்லம்மா. அப்பா என்ன இன்றைக்கு பீஸா ஹட்டுக்கு கூட்டி கொண்டு போறேன்னு சொன்னவரு. கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுங்களம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் பாக்குறேனே.
இவருதான் அந்த பிள்ளைய பழுதாக்குறது. பிள்ளை வீட்டுல இப்ப சாப்பிடுறது கூட இல்லை, ஒரே கடை சாப்பாடு தான்.
பா பா எத்தனை மணிக்கு என்ன பீஸா ஹட்டுக்கு கூட்டிட்டு போவீங்க?
பிள்ளை, உங்களுக்கு ஜூம் கிளாஸ் இருக்குதல்லோ? கிளாஸ் எல்லாம் முடிஞ்சது பிறகு கூட்டி போறேனே.
சரிப்பா. அப்பா, நான் மார்க்ஸ் கூட எடுத்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரி எனக்கு பீஸாவும் சோடாவும் வாங்கித்தாங்க.
சரி மகள், வாங்கி தாரேன்.
மகள் ஏன் சோகமாக்கிறீங்க?
அம்மா, எனக்கு பயமா இருக்குதும்மா. வர வர நிற கூடிக்கொண்டே போகுது. எனக்கு பிடிச்சமான ட்ரெஸ் எல்லாம் போட இல்லாம இருக்குது. சரியா இப்ப வர வர களைப்பா இருக்குது, கூட பசிக்குது. ஸ்கூல்ல மத்த பிள்ளைகள் மாதிரி என்னால நிறைய நேரம் விளையாட முடியலம்மா.
கவலைப்படாதீங்க மகள், நாங்க ஒருக்கா டாக்டர் அங்கிட்ட போய் இதை பத்தி கதைப்போம்.
ஆ வாங்க பிள்ளை, இருங்கோ. என்ன இங்கால பக்கம்? அம்மாவும் வாங்கோ. என்ன பிரச்சனை வந்த நீங்கள்?
கொஞ்ச காலமா பிள்ளைக்கு உடம்பு கூடிட்டே போகுது டாக்டர். முன்ன மாதிரியும் இல்லை, கொஞ்சம் சோர்வாகவும் இருக்குதுங்கிறா. ஸ்கூல்ல பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடவும் கஷ்டமா இருக்குதுங்கிறா. அடிக்கடி பசி பசி என்று வாரா. இப்படி உடம்பு திடீரென்று கூடுறதால பிற்காலத்துல எதுவும் பிரச்சனைகள் வருமா? அதான் பயமாகவும் இருக்குது. அதான் டாக்டர் உங்களோட ஆலோசனையை கேட்போம்னு வந்தேன்.
ஓம் அம்மா, உங்களோட பிரச்சனை விளங்குது. நீங்க பயப்பட தேவையில்லை. பிள்ளைக்கு எவ்வளவு காலமா பிள்ளையின் உடம்பிற பருமன் கூடிக்கொண்டு போனதை அவதானிச்ச நீங்க?
இப்ப கொஞ்ச காலமா தான் டாக்டர், அஞ்சாம் ஆண்டுக்கு வந்த பிறகு.
சரி அம்மா, பிள்ளையின் சாப்பாட்டு முறைகள் எப்படி இருக்குது?
பிள்ளை இப்ப வர வர வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதும் குறைவு. அவளோட அப்பாவும் சேர்ந்துட்டு கடை சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கறது தொடர்ந்து. அதோட இடத்தீனிகளும் கூட சாப்பிடுறவர்.
பிள்ளை, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பாடசாலையில வீட்டுல என்னென்ன விளையாட்டுகள் விளையாட விருப்பம்?
இல்ல டாக்டர் அங்கிள், ஸ்கூல் விட்டு வந்ததுல இருந்து ஒரே கிளாஸ் தான். ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸோட விளையாடும் போது கூட கலையா இருக்கும். வீட்டுல அப்படி நேரம் கிடைக்கிறப்போ நான் அப்பாட போன்ல டெம்பிள் ரன் தான் விளையாடுறது.
அம்மா, இப்போதைய காலகட்டத்துல இது ஒரு முக்கியமான ஒரு வளர்ந்து வரும் பிரச்சனையா இருக்குது. பிரதானமா எங்களோட தவறான உணவு பழக்க வழக்க முறைகள், போதிய அளவு உடற்பயிற்சி இல்லாமை, நிறைய நேரமா இலத்திரனியல் உபகரணங்கள்ல மூழ்கி போயிருக்கிறது மற்றும் சொகுசான வாழ்க்கை முறைகள் தான் இதுக்குரிய முக்கியமான காரணங்கள். நான் இப்ப சொன்ன வாழ்க்கை முறைகளை சரியான முறையில வடிவமைச்சோம் என்று சொன்னா இந்த இளவயது நிறை அதிகரிப்பு பிரச்சனைகள் வாரதை குறைச்சு கொள்ளலாம். அதோட சிக்கலான நோய்கள் வாரதையும் குறைச்சு கொள்ளலாம். நல்லதம்மா. எதுக்கும் நாங்க இந்த நிறை அதிகரிப்பு பிரச்சனைக்கு வேற ஏதும் காரணிகள் சம்பந்தப்படுதான்னு பாக்குறதுக்கு சில டெஸ்டுகளையும் எடுத்து பார்ப்போம். இப்ப நான் சொன்ன வாழ்க்கை நடைமுறை மாற்றங்களை சரியான முறையில கடைப்பிடியுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் உடல் பருமனை தடுக்கலாம். முதல் நான்கு தொடக்கம் ஆறு மாதங்கள் கட்டாயமாக தாய்ப்பால் வழங்குங்கள். வலுக்கட்டாயமாக உணவளிக்காமல் குழந்தையின் பசிக்கேற்ப உணவளியுங்கள். மூன்று பிரதான உணவுகள் மற்றும் இரண்டு இடைநிலை சிற்றுண்டிகளை வழங்குங்கள். எந்தவொரு உணவு வேளையையும் தவிர்க்காதீர்கள். அதிகமாக சாப்பிடுவதை ஊக்குவிக்காதீர்கள். இனிப்புகள் மற்றும் பிஸ்கெட் வகைகளை அதிகமாக வழங்காதீர்கள். பிரதான உணவில் சோறு, தானியம், மரக்கறிகள், பழங்கள் என்பவற்றை சேருங்கள். இனிப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள், அதிக கொழுப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள், துரித உணவுகள் போன்றவற்றை கட்டுப்படுத்துங்கள். மென்பானம், குளிர்பானங்களை தவிர்த்து போதிய அளவு தண்ணீர் அருந்துங்கள். பிடித்த உணவகத்தில் சாப்பிடுவதாயின் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் மட்டுப்படுத்துங்கள். பிள்ளை பசியை உணரவும் அதை திருப்தி செய்யவும் உதவுங்கள். வெகுமதியாக உணவுகளை வழங்க வேண்டும். குறைந்தது அறுபது நிமிடங்களாவது கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்வதில் ஈடுபடுத்த வேண்டும். உதாரணமாக விளையாடுதல், ஓடுதல், குதித்தல் போன்ற உடல் செயற்பாடுகளில் ஈடுபடுத்தலாம். வீடியோ கேம்கள், அதிக நேரம் டிவி மற்றும் மொபைல் பார்ப்பது ஆகியவற்றில் குறைந்த நேரத்தை செலவிடுமாறு குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும். உங்கள் குடும்பம் முழுவதும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கத்தை பின்பற்றினால் குழந்தைகளின் உடல் பருமனை சுலபமாக தடுக்க முடியும். அதுபோல அவ்வப்போது குழந்தைகளின் எடையை பரிசோதித்து ஏதும் பிரச்சனை இருந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும்.